பறந்துட்டு முகம் எல்லாமே இது கையெல்லாம். ஆயிட்டு இதை போட்டு வைப்போம். அப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற உண்மையாக ஒரு வேற லெவல்ல இருக்கு. ஒரு நல்ல ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அது வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைக்கு நாள் வந்து வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு தெரியும், வெள்ளிக்கிழமை என்றாலே சும்மா மிளகறிகளோட அஞ்சாறு கறிகளோட தான் சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி. இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வந்து அஞ்சாறு கறியோட சமைச்சு சூப்பராக வந்து மழை மழைண்டு சமைச்சு வடிவாக வாழை இலையெல்லாம் போட்டு சாப்பிடுவோம்னு தான் இருக்கிறோம். அதோட வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்றைக்கு பாயாசம் வந்து நான் வந்து செய்யப்படுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மிரக்கறியெல்லாம் வாங்கி கொண்டு வந்துருக்கு. சுரேசன் என்னென்ன மிரக்கறின்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பைத்தங்காய் வாங்கி கொண்டு வந்திருக்கு. மற்ற வந்து கீரை, மற்ற புடலங்காய், கேரட், தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம், மற்ற வந்து சோயா மீட் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து என்னென்ன வைக்க போகிறோம்னு சொல்லி எனக்கே தெரியல. இதையும் விட மரக்கறிகள் கறி மிளகாய் வாங்கி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சிருக்கேன். நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன் செய்வோம். பருப்பு ஒரு வெள்ளைக்கறி வைப்போம், சோயா மீட் குழம்பு, புடலங்காய் வர, மற்ற வந்து பைத்தங்காய் ஒரு பிரட்டல், கீரை ஒரு கறி, இவ்வளோ வைப்போம். மற்ற வந்து அப்பளம் மிளகா பொரியல், மற்ற வந்து பாயாசம் சமைச்சு வடிவா நல்ல வடி ஓ சரி தெரியும்.
அப்பத்தி பாயம் செய்ய தெரியுமோ?
ஓகே, நல்லா வடிவா சமைச்சு சாப்பிடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உலா கொதிச்சிட்டு அரிசிக்கு அரிசி போடுவோம். உலா கொதிச்சுட்டு தனியாக அரிசியாக போடுவோம்.
பச்சை அரிசி டக்கண்டு அவிஞ்சிடும். அதோட இது முதலே சொன்னால் எங்களோட வீட்டு எங்களோட வயலில் விளைஞ்ச அரிசி. ஓகே, தேவையான உப்பும் போட்டு கூடுதலாக வந்து என்னென்னா எங்களோட அம்மா எல்லாம் வந்து உப்பு போடுற சோறுக்கு என்னன்னு சொன்னால் வயல் விதைக்கிறாக்கள் உப்பு போடக்கூடாதுன்றது. ஆனால் வந்து நான் சமைச்சா போடுறேன் நான் உப்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் மலை இப்போ நான் வந்து மரக்கறி எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு மலை மரண்டு கறியை வச்சிருக்கோம். இப்போ வந்து டக் டக் டக்குன்னு மரக்கறி எல்லாம் போட்டு அதோட அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஜூஸ் ஒன்று கரைச்சி கொண்டு இருக்கேன். கரைச்சி முடிச்சு ஜூஸையும் குடிப்போம். வெள்ளிக்கிழமானே விடிய விரதம் சாப்பிடல அப்படின்னு சொன்னால் நம்பிடாதீங்க. நான் விரதம் எல்லாம் இல்லை, இன்னைக்கு விடிய நான் சாப்பிடல, முடிக்கல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் இதாக இருப்போம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கேன். அந்த மிரக்கறியெல்லாம் கழுவி கொண்டு வருவேன். ஆமாண்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் மிரக்கறி எல்லாத்தையும் வெட்டி போட்டு கழுவி கொண்டு வந்து வச்சு விடுவோம். வச்சுட்டு எல்லாம் வெட்டி எல்லாம் ரெடியாக வச்சுட்டு நாங்கள் வந்து சமைச்சு எடுப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுட்டோம். வாங்க பார்க்க. புடலங்காய், பைத்தங்காய், பச்சை மிளகா, தக்காளி பழம், கருவேப்பிலை, கீரை, தேங்காய் வந்து நாங்கள் வரைக்க எடுத்து வச்சுருக்கோம் பிரிம்பா. அடுத்த வந்து முட்பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டாவது பால். இங்கே சம்பளுக்கு ரெடியாக பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இங்கே கறிக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு, அடுத்து வந்து சோயா மீட். ஓகே, அடுத்து அப்பளம் மிளகா பொரியல், பாயசம். இப்போ வந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. மழை மலண்டு வச்சு இறக்குறதான் வேலை. அப்போ இதுக்கு வந்து இந்த பருப்புக்கு ஒரு ரெண்டு மிளகாய், ரெண்டு வெங்காயம், அதோட வந்து கீரையும் போட்டு நான் வந்து அவிய விட போகிறேன். ஓகே, இது வந்து இங்கால பக்கம் அவியட்டும். இங்கால பக்கம் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நான் முதல்ல பைத்தங்காய் வந்து வதக்கி எடுப்பேன். அடுப்பை ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். ஓகே, நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து எண்ணெய் விடுவோம். எண்ணெய் விட்டு கடுகு போடுவோம். கடுகு வடிக்கட்டும்.
ஓகே, இப்போ கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். ஓகே, இதுக்கு வந்து உள்ளி போட மறந்துட்டேன் பார்த்தீங்களா? உள்ளி போடுவோம். ஓகே, இப்போ உள்ளியும் போட்டேன். உள்ளியும் போட்டு இதை வந்து நல்லா தாளிச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் பைத்தங்காய் போடுவோம். பைத்தங்காய் போட்டு நல்லா பிரட்டி எடுப்போம். இது வந்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். ஓகே, இதை வந்து நாங்கள் மூடி விடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற இதில் வந்து நான் சம்பளை பிரட்ட போகிறேன். இதோட வந்து உப்பு போடுவோம். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த வந்து தேசி புளி கொஞ்சம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணினா ரெடி ஆயிடும். ஓகே, இதோட வந்து தேசி புளி விடுவோம். தேசி புளி மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி. ஓகே, இப்போ சம்பல் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இதை போட்டு வைப்போம். இப்போ பைத்தங்காய் பிரட்டி விடுவோம். திருப்பி இருக்கா இது நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். ஓகே, இதனால் பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. நல்லா அவியட்டும். அப்புறம் சொன்னால் சோயா மீட்டை வந்து நான் வந்து ஊற விட போகிறேன். ஓகே, இதை வந்து நாங்கள் ஊற விடுவோம்.
இது ஊறட்டும். இதுக்கு வந்து நான் ஒன்றுமே செய்யலை. என்னன்னு சொன்னால் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வெக்கையாக இருக்குது. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஜூஸ் கரைச்சி வச்சது. ஜூஸ் நான் குடிச்சு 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 வேலை நடக்குது. ஓகே, ஃபெசன் ஜூஸ் வந்து சுரேசன் கரைச்சி வச்சது குடிப்போம். நெடுக பார்ப்பீங்க என்ன நெடுக passion fruit juice, passion fruit juice வந்து. ஆனால் வந்து எங்கள் அப்பம்மா விட்டு நிறைய வந்து நல்லா பழுத்து விழுகுது. அப்போ அப்பம்மா ஒவ்வொரு நாளும் கொடுத்து விட்றோம். அப்போ நல்லா தானே. அப்போ நான் வந்து கரைச்சி குடிக்கிறேன். நாங்கள் அவியில பருப்பு அவிய இப்படி ஏதாவது ஒரு பழங்கள்ல இப்போ இந்த வெக்க காலத்துக்கு ஏதாவது ஒரு பழங்கள்ல ஜூஸ் அடிச்சு குடிக்கிறேன் இல்லை. ஆனால் வந்து நெடுகளும் வந்து ஐஸாக வந்து குடிக்கக்கூடாது. ஓகே, இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு போடுவோம். இதால் பருப்பும் நல்லா அவிஞ்சு வந்துருக்கு. பருப்புக்கும் நாங்கள் வந்து இப்போ ரெண்டாவது பால் போடுவோம். ரெண்டுக்கும் கொஞ்சமாக உப்பு போடுவோம். இப்போ வந்து நான் பருப்பு கொஞ்சம் ரெண்டாவது பால் போடுறேன். ஓகே, ரெண்டாவது பாலை மட்டும் மஞ்சள் தூள் போடுறதுக்கு. ரெண்டாவது பாலில் கொஞ்சம் நல்லா அவிஞ்சு வரட்டும். இந்த உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சம் அவியட்டும் பால். இதுக்கு இதோட வந்து கொஞ்சம் பால் விட்டு கொஞ்சம் தூள் போட்டு இது நல்லா வத்தி வரட்டும். கொஞ்சமாக தூள் போடுவோம். இது நல்லா வத்தி வரட்டும் பிரண்டு.
ஓகே, இங்கால ரெண்டாவது பாலில் நல்லா பருப்பு அவிஞ்சு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னா முதல் பால் விட்டு ஒரு கொஞ்சம் தலை வைப்போம். ஓகே, கொஞ்சமாக முதல் பால் விட்டுருக்குறேன். இது ஒரு 5 நிமிஷம் தலை வைக்கணும்னா பருப்பு ரெடி. இதோட பைத்தங்காய் பிரட்டல் நல்லா ரெடியாகி கொண்டு வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வந்து சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டு பருப்பை நாங்கள் இறக்குவோம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் பிரட்டலும் சூப்பராக வந்து ரெடி ஆயிட்டு இதையும் வந்து நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்குவோம். சோயா மிட்டையும் புடலங்காயம் வந்து நாங்கள் வச்செடுப்போம். வாங்க, சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிட்டு இன்னும் கொஞ்சமாக விட்டு இதுக்கு கடுகு போடுவோம். புடலங்காய் வரையுது. இது கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இங்காலையும் சட்டி சூடாயிட்டு எண்ணெய் விடுவோம். சோயா மீட் கறிக்கு கொஞ்சமாக கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு தாளிப்போம். சொன்னால் சோயா மீட் நல்லா ஊறி வந்துருக்குங்க. இது நல்லா ஊறிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். ஓகே, இங்கால வெங்காயம் வதங்கிட்டு இப்போ என்ன செய்யணும், புடலங்காய் போடுவோம். புடலங்காய் போட்டு நல்லா புடலங்காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். மூடிவிடும். இங்காலையும் நல்லா வதங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி பழம், அதோட வந்து சோயா மீட், ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சோயா மீட்டை போட்டதோடய நான் வந்து இதுக்கு தேவையான உப்பு, இதோட தூள், கொஞ்சம் தூள் போட்டு கொஞ்சம் பால் விடுவோம். கொஞ்சமாக பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புடலங்காய் நல்லா அவிஞ்சு வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்லா வறுபடுது. நல்லா வந்து இப்போ வந்து தூள் உப்பு கொஞ்சம் போடுவேன். தூள் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வறுபட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன், இதுக்கு நான் வந்து தேங்காய் போட போகிறேன். தேங்காய் பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் புடலங்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆகிட்டு. ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணு. நல்லா வந்து இந்த குழம்பு நல்லா வத்தி வரட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சோயா மீட் கறியும் வந்து நல்லா ரெடி ஆகி வந்துட்டு பார்த்தீங்களா? ஓகே, என்ன விடுவோம், மிளகா போட்டு பொரிச்சிருப்பான்.
மூஞ்செல்லாம் பறந்துட்டு.
என்ன?
மூஞ்செல்லாம் மண்ணா பறந்துட்டு.
என்னத்தை போட்ட நீங்க?
அப்பா, கூழ் தண்ணி தான் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ, எண்ணெய் பறந்துட்டு. ஆ. சோஃபா மிளகா பொரிச்சன் வெட்டிச்சு பறந்துட்டுஞ்சு முகம் எல்லாமே இது கையெல்லாம். ஐயோ. வெள்ளிக்கிழமை சமைப்பன் வலிக்கிட்டது இந்த நாசி சோஃபா எரியுதே. ஓகே, என்ன செய்யறது? இது எரியுதண்டா போல விடலாமா இல்லையே? பாயாசத்தை காய்ச்சணும். ஓகே, என்ன சிரிப்பு? சேசனாங்க சிரிக்கிறேன் ரெண்டு முகத்தை பார்த்து பார்த்து. ஓகே வாங்க, இப்போ பாயாசத்தை நாங்கள் காய்ச்சோம். அதுக்கு வந்து எல்லாத்தையும் முதல்ல நெய்யில் போட்டு நல்ல வடிவா வறுத்தெடுப்போம். ப்ளம்ஸ் நல்லா ஊறிட்டு வெள்ளம் மாதிரி ஊறி வந்துட்டா சியானா. அடுத்தது இன்னும் பாரு வரேன். கச்சான் கஞ்சி கையெல்லாம் பொங்கி இஞ்சி எப்படி இருக்குண்டு. இன்றைக்கு எனக்கு எண்ணெயில் கண்டேன். சேமியா நல்லா நெய்யில் போட்டு வறுத்தெடுப்போம். ஓகே, இப்போ சேமியா நல்லா வறுபட்டுட்டு கொஞ்சம் எடுத்து வைப்போம். அதை வந்து நல்லா கொதிக்க விடும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஓகே, இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் கொதி வந்துட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் சொல்லுங்க பாப்போம். இதுக்கு சவ்வரிசி போட போகிறேன்.
சவ்வரிசி போட்டு நல்லா சவ்வரிசி வந்து கொதிச்சு வரட்டும். இங்கே சவ்வரிசி அவிஞ்சு வந்துருக்கு. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இதுக்கு இந்த சேமியாவை போடுவோம். ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ஓகே, இப்போ என்ன செய்ய மாட்டோம், இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு சீனி போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் வறுத்து வச்சிருக்க இந்த கச்சா ப்ளம்ஸ் எல்லாத்தையும் வந்து போடுவோம். ஓகே, போட்டுட்டு ரக்கும். இப்போ வந்து பாயசம் ரெடி. ஓகே ஓகே, இப்போ சமையல் ரெடி ஆச்சு. வாங்க பாப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை பச்சை அரிசி சோறு, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு பால் கறி, புடலங்காய் வர, கேரட் சம்பல், சோயா மீட் பிரட்டல், அப்பள மிளகாய் பொரியல், மெட்டை வந்து பாயாசம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், எங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுக்க போகிறோம். இப்போ சோறு நான் போட்டுட்டேன், அதையுமே வந்து நாங்கள் ஒரு ஏரியா கட்டி கொடுத்து விடுவோம். ஓகே வாங்க. பைத்தங்காய் பிரட்டல் தனியாக தான் இருக்கிறான், அவக்கு இயலாது, அதால் நான் வந்து சாப்பாடு கட்டி கொடுத்து விட போகிறேன். ஓகே, அஞ்சாறு கறி சமைச்சா வாழையில சாப்பிட வாழையில வெட்டிட்டு போமா, பேசாதீங்க இப்படியா வெட்டுறேன்.
ஓகே, சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். ஓகே, போட்டு வாழை இலையில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா பசி வரும். அதோட முகமெல்லாம் எரியுது, அப்படி எரியுது. உங்களுக்கு தெரியும் என்ன பிறந்த எப்படி இருக்கும்னு சொன்னால் அப்படி எரியுது முகம். அதோட பசியும் வந்துட்டு மழை மண்ணிட்டு சாப்பிட்டு நல்லபடியாக திருப்பியும் போய் ஒரு கள்ளி குளிச்சு போட்டு திருப்பி சிக்னல் பூச போகிறேன். ஓகே, வாங்க இப்போ சாப்பாடு பார்ப்போம். வெள்ளைப்பச்சை அரிசி சோறு, சோயா மீட் கறி, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பும் கீரையும் பால் கறி, புடலங்காய் வர, கேரட் சாம்பல், பாயாசம், அப்பள மிளகாய் பொரியல். ஓகே, சோயா மீட் கறி, பைத்தங்காய் பிரட்டல், பருப்பு கறி, புடலங்காய், கேரட் சம்பல். அப்பளம், மிளகாய் பொரியல். சோறு, சம்பல், சோயா மீட், பைத்தங்காய், பருப்பு, புடலங்காய் எல்லாத்தையும் போட்டு உண்டா பிரட்டி அப்படியே ஒரு அப்பளம் எடுத்து இப்படி வச்சு அப்படியே இது ஒரு களி, இது ஒரு களி. ம் ம் சாப்பாடு சூப்பராக இருக்குது, சாப்பிடும் வடிவா. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதே வாழை இலையில வந்து பாயாசத்தை ஊற்றி சாப்பிட்ற நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ட வாழை இலையிலேயே வந்து பாயாசத்தை வந்து நாங்கள் ஊற்றி சாப்பிடுவோம். வாவ், சூப்பராக இருக்குது.
வெள்ளிக்கிழமையில இப்படி அஞ்சாறு கறி வச்சு அப்பளம் மிளகாய் மற்றும் வந்து பாயாசம் இல்லாட்டி கேசரி அப்படி ஏதாவது வடை அப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ற உண்மையாக ஒரு வேற லெவல்ல இருக்கு. ஒரு நல்ல நல்லா சாப்பிட நல்ல சாப்பாடு சாப்பிட ஒரு திருப்தியா இருக்கும். இப்படி இந்த பாயாசம் எல்லாம் பாயாசத்தோட முடிக்கேக்க வந்து நல்ல ஒரு திருப்தியா இருக்கும். ஓகே, நீங்களும் வெள்ளிக்கிழமையில இப்படி அஞ்சாறு கறியோட வச்சு சூப்பரா வந்து அந்த வெள்ளிக்கிழமையே நல்லபடியா மரக்கறியோட என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, உண்மையா இன்றைய நாள் எங்களுக்குமே நல்ல சூப்பரா பாயாசம் அவ்வளோ உண்மையா பாயாசத்தை சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே இருக்கு. அவ்வளோ டேஸ்டா இருக்கு. சாப்பிட போறேன். அதோட வந்து வீடியோ முடிச்சு கூட போறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும். நான் உங்கள் சசி. பாய்.